Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் வேக வேகமாக வந்து கதவை தட்டிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி கிட்ட வந்து ஃபோன் அடித்து உதவி கேட்டால் மட்டும் தான் உண்டுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே, அக்கா இந்த விஷயத்தில் என்ன வந்து மூக்கம் நுழைக்காத, இதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை. ஆமாம்ல, உனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை தான், ஆனால் இருப்பினும் நீ தான் காரணங்கிற மாதிரி நான் சொன்னேன்னா என்ன செய்வாங்க? அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன், நான் திட்டம் போடுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்தது உன்கிட்ட தான் வருவான். நீ என்ன காப்பாற்றலைன்னா ரொம்ப கஷ்டம் பார்த்துக்க, நான் எதுவுமே வந்து சொல்ல மாட்டேன், சவுந்தரபாண்டி தான் காரணம்னு ஒரே வார்த்தையில் சொன்னோன்னே உனக்கு என்ன ஆகும் நீயே புரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல சவுந்தரபாண்டி. அக்கா செஞ்சாலும் செய்யும், எல்லாத்தையும் தூக்கி நம்ம மேலே வச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி போய் காப்பாற்றுற வழியை பார்ப்போம், இல்லாட்டி எனக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லைன்னாவது சொல்லுவோன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. பரணி சொன்னதுனால ரெண்டு அதிகாரியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து புரியல. என்ன ஆச்சு சண்முகம், இங்கே வந்திருக்கீங்களே? பாண்டி அம்மாவை வெளியில் கொண்டு வரணும். எதுக்காக, என்ன பிரச்சனை? அவள் தான் எல்லாத்துக்குமே காரணம், இந்த வாட்டி அவளுக்கு மன்னிப்பே கிடையாது, அவளை கைது செஞ்சே ஆகணும்னு பரணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னது கைது செய்யணுமா? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கு முன்னாடி நான் அவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து ஆவேசமாக இருக்கிறப்ப இப்போ என்ன கதவை திறக்கணும்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அதிகாரி வந்திருக்காங்கங்கிற விஷயமும் வந்து தெரிஞ்சிருச்சு பாண்டியம்மாவுக்கு. அச்சச்சோ நம்மளை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ பின்பக்கமாக வந்து தப்பிச்சு போகலான்னு பார்த்தாலும் காம்பவுண்டு சோறு பெருசாக இருக்குது, நம்மளால் ஏறி குதிச்சு போக முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாப்பா நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோமான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பெரிய மரத்தை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு அதிகாரிகளும் வந்து கதவை வந்து திறக்கிறதுக்கான வழியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து கடுப்பாயிட்டாங்க. இது வேலைக்கு ஆகாது போல், கதவை திறக்க வாய்ப்பே இல்லை போலன்னு சொல்லிட்டு காம்பவுண்டு சுவரை ஏறி குதிச்சு அப்படியே ஓடு மேலே வந்து ஏறலான் இருக்கிறப்ப, ஏலே அதான் இவங்க எல்லாரும் வந்து பக்கபலமாக நமக்கு நிற்கிறாங்கல்ல, நீ மட்டும் தனியாக உள்ளே போகக்கூடாது மாமா, இவன் மட்டும் தனியாக உள்ளே போனானா இங்கே கதவு திறக்க முடியாமல் போச்சுன்னா என்ன ஆகும் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, இவனுக்காக நம்ம திருப்பி முதலேருந்து வந்து கோர்ட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து போகிற மாதிரி ஆகிட போகுது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏலே கோக்காரனே அமைதியாக இல்லை, எதுவாக இருந்தாலும் முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடித்து அவசரமாக நீங்கள் வந்தே ஆகணும், சண்முகத்தை எங்களால் தடுக்க முடியல, அவன் போட்டு மேலே ஏற ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, என்னை விடுங்களே நான் சும்மா விட மாட்டேன், என்னது சண்முகம் இந்த பக்கம் வரானா, என்னது சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து ஏறி ஏறாங்க ஓட்டு மேலே, யார் பேச்சும் கேட்காம அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து குதிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கிறப்ப, இல்லை பாண்டியம்மா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை என்ன நினச்சிக்கிட்டு இருந்த, வீடு பூட்டி இருந்தால் நான் வர முடியாதுன்னு நினச்சியான்னு சொல்லி ஓட்டு மேலேருந்து பேசுகிறாங்க. உடனே பாண்டியம்மாவுக்கு என்ன பண்ணு இது பண்ணுன்னு தெரில, டக்குன்னு தூணை பிடிச்சிட்டு கீழே இறங்கிடுறாங்க. நம்ம சண்முகம் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பொறுமையாக விசாரிச்சுட்டு பேசு, அவங்க விசாரிக்காமல் பேசுனதுனால தான் நான் இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்தேன். அண்ணன் சீக்கிரண்ணே, சண்முகம் வந்து உள்ளே இறங்கியிருப்பானே, நீங்கள் வந்து கதவை வந்து திறக்கிற வழியை பாருங்கன்னு சொன்னோன்னே கரெக்டாக பாண்டியம்மாவை அடிக்கலான்னு பார்க்குறாங்க.
எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல பாண்டியம்மா இங்கிட்ட அங்கிட்டு வந்து ஓடுறாங்க. சண்முகமும் வந்து விடாமல், இல்லை பாண்டியம்மா ஒரு இடத்துல நில்லு, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை. அப்புறம் எப்படி இல்லை, அந்த புக்கு உன்கிட்ட இருந்திருக்கும், அந்த நோட்டு புக்கு நிச்சயம் இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் பேசும்போது கரெக்டாக கதவை வந்து திறந்துடுறாங்க. திறந்தோடனே பரணியிலேருந்து எல்லாரும் வேக வேகமாக போகிறப்ப, அண்ணா எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் பேசி தீர்த்துக்கலாமான்னு சொல்லி முத்துப்பாண்டி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே சண்முகம் வந்து அடிக்கலான்னு போகிறப்ப தடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டு அத்தை, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா? ஆமாம், அன்னைக்கு சின்ன அத்தா தான் எசக்கி வந்து சொல்கிறாங்க, செல்லக்கனியை போக விடக்கூடாது, அதுவும் அண்ணன் கூட போக விடக்கூடாதுன்னு சொல்லி திட்டம் போட்டு கொடுத்ததுனால தான் இப்படியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதனால தான் சின்ன ஆத்தா கையில் இவ்வளோ வந்து பணம் வந்து புரண்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எசக்கி வந்து சொன்னோன்னே, ஆமாம் உங்கள் அப்பா இதுக்கு பின்னாடி கூட்டணியா, அவர் வந்து வேற என்னமோ ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன காரணமாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, இந்த வாட்டி பாண்டியம்மா என்கிட்ட நீ வசமாக வந்து சிக்கிட்டேன்னு சொன்னோன்னே, சண்முகம் நீ நியாயமாக வந்து நடந்துக்க, இதை என்கிட்ட வந்து விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்து எழுதி கொடுங்க, மற்றபடி பாண்டியம்மாவை நான் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் முடியாது, நான் பாண்டியம்மா கிட்ட நல்லபடியாக வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானான்னு சொல்லி பரணி வந்து ஆவேசமாக கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் மரியாதையாக வந்து முத்துப்பாண்டி கூட போயிடு, இங்கே இருந்தேன்னு வச்சுக்கேன் சண்முகம் அப்புறம் என்ன செய்வானே தெரியாது. ஐயையோ எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து உள்ளே தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. அத்தை மரியாதையாக முத்துப்பாண்டி கூட போ, அதான் நல்லது உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை வா அத்தை போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இன்னும் என்ன இல்லை அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு வைகுண்டம் வந்து கேட்குறாங்க முத்துப்பாண்டிக்கிட்ட. அதுக்கு இல்லை மாமா விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், முதல்ல சண்முகத்தை அமைதியாக இருக்க சொல்லுங்கள், என்னால் கண்டிப்பாக வந்து அமைதியெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப பாண்டியம்மா வரமாட்டேங்கிற மாதிரி பிடிவாதமாக இருக்காங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறப்ப என்ன எதுக்கு நான் தேவையில்லாமல் வந்து பிரச்சனையில் வந்து மாட்டி விட்றீங்க, இதெல்லாம் நியாயமே இல்லை, அப்புறம் எப்படி நீ தப்பிச்சு ஓடணும்னு நினச்ச? எனது தப்பிச்சு ஓடணும்னு நினச்சேனா? நான் மாட்டுக்கும் போனேன், அந்த நோட்டு எப்படி என்கிட்ட வந்துச்சுன்னு எனக்கு தெரில, நீங்கள் எல்லோரும் என்னென்னமோ சொல்கிறீங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வந்து வேக வேகமாக போகலான் இருக்கிறப்ப டப்புன்னு வந்து நம்ம சண்முகம் வந்து கோவப்படுறாங்க. பார்த்தீங்களா, அவள் இன்னமும் வந்து ஒத்துக்காமல் என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்கா, இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது, நான் உங்களை எல்லாரையும் சும்மா விட மாட்டேன், என்னை விடுங்கள, நான் வந்து பாண்டியம்மாவை நல்ல விதமாக பார்த்துக்கணும்னு சொல்கிறப்ப பாண்டியம்மாவை கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி இனிமேட்டு நீ இங்கே இருந்தேன்னு வச்சுக்கேன் அவன் கோவத்தை பாருன்னு சொன்னோன்னா யோசிச்சு பார்க்குறாங்க. அப்படியே வெளியில் போனால் நீ எவ்வளோ தூரம் போக முடியும், எந்த ஊருக்கு போக முடியும், எந்த ஜில்லாவுக்கு போனாலும் கண்டிப்பாக நம்ம சண்முகம் அங்கே வந்து நிற்பான்.
நீ என் இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் உன்னால் ஏதாவது கொஞ்சமாவது தப்பிக்க முடியும். என்ன இல்லை பாண்டியம்மாவை காப்பாற்றுறதுக்கு எல்லாரும் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஏல என்னல இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க. பாண்டியம்மாவை யார் இல்லை காப்பாற்றுறா? அவள் செஞ்ச விஷயத்துக்கு தக்க பதிலடி கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு தானே நம்ம பேப்பரில் வந்து எழுதி கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணுறோம். நீ ஏன் இல்லை இவ்வளோ கோவப்படுற? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அண்ணா விடாதானே, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாண்டியம்மா தாங்கிறப்ப எனக்கு எவ்வளோ தெரியுமா கவலையாக இருந்துச்சு. அங்கே 4 நாள் நான் பட்ட கஷ்டம்லாம் எனக்கு தானே தெரியும். பார்த்தீங்களா செல்லக்கனி சின்ன பொண்ணு அவள் என்னென்னலாம் வந்து பேசுகிறான்னு கேட்டிங்களா? இதை எல்லாரும் உங்கள் காதில் வந்து விழுந்துச்சா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ கனி அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரத்னாவும் நம்ம வீரலட்சுமி சத்தம் போடுறாங்க. அண்ணன் ஏற்கனவே வந்து கோவமாக இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மாமா நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி சொன்னோன்னே அப்படியே வந்து ஜீப்பில் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி இன்னமும் வரமாட்டேங்கிறானே, இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான் சொல்லிட்டானா, இப்போ நம்மளை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்கன்னா வெளியில் கொண்டு வரதுக்கு ஆள் இல்லை, அதனால சவுந்தரபாண்டியனை மாட்டி விட முடியாத நிலமையில தான் நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி வந்து அக்கா நம்ம பேரை வந்து சொல்லியிருக்குமா சொல்லலையா, ஒன்றும் புரியலையே, அங்கே என்ன நடந்திருக்குன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம பரணி வந்து பேசுகிறாங்க, இல்லை என்னை விடுங்களே, இனிமேட்டு நான் கோவப்பட மாட்டேன் போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, சத்தியமாக நீ கோவப்பட மாட்டியே, கோவப்பட மாட்டேனா பட மாட்டேன், அமைதியாக இருங்கன்னு சொன்னோன்னே அவகிட்ட நான் கேள்வி மட்டும் கேட்கணும். பெரியாத்தா உன்னை நம்பி தானே இந்த வீட்டில் உன்னை தங்க வச்சுருந்தேன், உங்கள் அண்ணனுக்கும் உனக்கும் சண்டைன்னு சொன்னேன், கடைசியில் நீங்கள் வந்த உடனே உன்னோட வேலையை காட்டிட்ட பற்றியா, நான் உன்னை என்னன்னு சொல்லி கூப்பிட்றேன், பெரிய ஆத்தானா என்ன பெரியம்மான்னு தானே அர்த்தம், உன்னை நான் அம்மா ஸ்தானத்துலேருந்து வச்சு தானே வந்து பேசுகிறேன், நீ இப்படிப்பட்ட கேவலமான வேலையெல்லாம் பார்த்து என் குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்தணுன்னே வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்க, இது சரியே வராதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி இவங்களை கூட்டிகிட்டு போ, இவங்க தான் காரணமான்னு விசாரிச்சுட்டு உண்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு கண்டிப்பாக நீ என்ன வேணான்னு பண்ணு, நான் உனக்கு ஆதரவாக நிற்கிறேன், எழுதி தரேங்கிற மாதிரி சொல்கிறா.